அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நாம் இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷப ராசியில் தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்க. ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரை நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வு காலகட்டங்கள் உங்களுடைய ராசிக்கு 10 மற்றும் 3ஆம் இடத்திற்கான அதிபதி இந்த சுக்கிர பகவான். ஒருவருக்கு ஆடம்பரம், செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, அழகு, காதல் மற்றும் திருமணம் போன்ற அனைத்து தலைப்பிற்கும் சொந்தக்காரர் இந்த சுக்கிர பகவான். இந்த 10ஆம் இடத்தில் சுக்கிரனுடைய பயிற்சி இந்த நிகழ்வு காலகட்டங்களில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்பு பலனை கொடுக்க போது, ஒரு யோகத்தை கொடுக்க போது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், நிர்வாகத்திறன் கொண்டவர்கள், தலைமை பண்பை வகிக்கக்கூடிய யோகத்தை கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல நல்ல ஒரு திறன்களை கொண்டவர்கள். யார் உதவின்னு கேட்டால் கூட ஓடி ஓடி போய் உதவி செய்வாங்க. ஆனால் என்றைக்குமே தனக்கு ஒரு உதவின்னு சொல்லி மற்றவங்க கிட்ட போய் நிற்கவே மாட்டாங்க. வைராகிய குணம் படைத்தவர்கள். எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும் அதை நான் சரி அதால அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய, அது நல்ல விஷயமா இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும் எதுவாக இருந்தால் என்ன, என்னுடைய நிலைப்பாடுகள் அப்படிங்கிறது எப்பவும் ஒரே மாதிரி இருக்கும். எந்த சூழ்நிலையும் யாரோட தயவுமே நான் எதிர்பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ராசிக்காரர். தனக்கென்று ஒரு தனி கோட்பாடுகளை கொண்டவர்கள். யாருக்குமே வந்து அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. ஆனால் இவங்களோட வாழ்க்கையில் கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாற்றங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் நஷ்டங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்ததுங்க. யாருக்குமே என்றைக்குமே நான் துரோகமே பண்ணதில்லை. எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் உதவி தான் செஞ்சேன். ஆனால் எனக்குன்னு ஒரு உதவி செய்கிறதுக்கு இன்னைக்கு யாருமே இல்லைங்க. நான் யாரோட உதவி நான் எதிர்பார்த்ததே கிடையாது. ஆனால் உதவி செய்யலான்னு பரவாயில்ல, எனக்கு வந்து உபத்திரம் செய்யாமல் இருந்தாங்கன்னா போதும். ஏன்னா ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் பண்ணது தப்பு தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறதுக்கு தான் எல்லாருமே இருக்காங்களே தவிர நான் செஞ்ச விஷயங்கள் நான் இது வரைக்கும் அவங்களுக்கு செஞ்சதை நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. உறவினர்கள், கூட பிறந்தவங்க, அதாவது சொந்த பந்தங்கள், நண்பர்கள் மூலமாக நிறைய துரோகங்களை மட்டுமே சந்திச்சுட்டு இருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் யார்கிட்டையுமே எதிர்பார்த்ததே இல்லை. யாருக்குமே துரோகம் செய்யக்கூடாதுன்னு நினச்சேன். வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்கள் என்னுடைய எதிரிக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை தான். ஏன்னா எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தான் பண்ணுவோங்க. எல்லா விஷயத்தையுமே ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு பண்ணேன். எந்த இடத்துல தவறு செஞ்சனோ தெரியல, இன்றைக்கி என்னோட நிலை தலைகீழ தான் மாறிடுச்சு.
நிதி தேவைகள், பண பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்று மட்டும் இல்லை அப்படின்னா இன்றைக்கி நான் வாழக்கூடிய வாழ்க்கை நிலையே வேறங்க. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்களோட வாழ்க்கையவே மாற்றி போடுற அளவுக்கு என்னோடய வார்த்தைகளை அவங்களுக்கு பலன் கொடுத்துருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து மற்றவங்க எனக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை, என் கூட முன்னாடி எனக்கு முன்னாடி நின்று பேசவே தகுதி இல்லாதவங்களாம் இன்றைக்கி எனக்கு பார்த்து அட்வைஸ் சொல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வந்துருச்சு. எதனால் இந்த ஒரு மாற்றம், எதனால் இந்த ஒரு தடுமாற்றம், எந்த இடத்துல நான் தவறு செஞ்சேன், எந்த இடத்துல நான் வந்து இந்த மாதிரி தடம் புரண்டு அப்படிங்கிறத பற்றி யோசித்து யோசிச்சு இன்றைக்கி வாழ்க்கையில் பாதி நாள் போயிருச்சுங்க. எல்லாருமே வந்து என்னை ஒரு காலத்தில் என்னை பார்த்து பொறாமப்பட்டவங்களாம் எனக்கு பார்த்து நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுகிற மாதிரி ஒரு சூழல் அப்படிங்கிறது வந்துருச்சு. இந்த நிலை மாறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறுங்க. வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு சூழல் அப்படிங்கிறது, அந்த வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் என்கிட்ட வந்து நிர்வாக திறமை இருக்குது, என்கிட்ட எந்த வேலையை கொடுத்தாலும் நல்லா செஞ்சு முடிப்பாங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக செய்வாங்க, நிர்வாக திறமை இருக்குது, அவங்க வந்து எவ்வளோ ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்லாம் சொல்லுவாங்க, எல்லா வேலையும் என்கிட்ட கொடுப்பாங்க. ஆனால் அந்த வேலைக்கு உண்டான சில, அதாவது என்னென்னா உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிறது இல்லைங்க, திறமைக்கு தகுந்த ஒரு பதவி அப்படிங்கிறது இல்லை. வேலை மட்டுமே செஞ்சிருங்க. எனக்கு பின்னாடி ஜாயின் பண்ணவங்களாம் இன்றைக்கி வந்து அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகிட்டாங்க. ஆனால் நான் இன்னும் அதே நிலையில தான் இருக்கேன். எல்லாரும் சொல்கிறாங்க நல்லா வேலை செய்கிறீங்கன்னு சொல்கிறாங்கன்னா அந்த வேலைக்கு உண்டான ஒரு சம்பளம் இல்லை, ஒரு பதவி உயர்வு இல்லை. அந்த நிலைகள் கண்டிப்பாக மாறுங்க. உங்களுடைய திறமைக்கு தகுந்த ஒரு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்க அந்த வேலை அப்படிங்கிறது ஒன்று சரியான விதத்தில் எனக்கு அமையலை. என்னை வந்துட்டு நான் இருந்த வேகத்தில் இன்றைக்கி நான் போய் சேரக்கூடிய இடம் வேறு லெவலில் வந்திருக்கும். ஆனால் நான் இன்னும் அதே லெவலில் தான் இருக்கேன். சரியான நான் விருப்பப்பட்ட, நான் ஆசைப்பட்ட மாதிரி, நான் படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கலனாலும் கட்டாயமாக அந்த 10ஆம் இடத்துல நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சியில் புதிய வேலை கிடைக்குங்க. அதே மாதிரி வேறு வேலைக்கு ஆப்ஷன் ஏதாவது எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக கிடைக்கும். அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலம், கவர்மெண்ட் ஜாப்புக்கு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலத்தில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நல்லபடியாக ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் கட்டாயமாக இருக்குங்க. தொழில் ரீதியாக ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேங்க, எல்லாம் பிளான் பண்ணிட்டேன், அந்த பிஸ்னஸ் கரெக்டாக அமைக்கிறதுக்கான ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது, ஸ்டார்ட் பண்ண முடியாமல் இருக்குது, புதிய தொழிலை தொடங்க வாய்ப்பு இல்லாமல் இருக்குங்க. எல்லா பிளான் எல்லாம் இருக்குது. ஸோ இதை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய நிலை மாறும் அப்படின்னா அதை பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கரெக்டாக அமையல, ஒரு வாய்ப்பு கிடைக்கலைங்க. அதுக்குண்டான நிதி தேவைகள், தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அந்த நிலை மாறும். அந்த வேலைக்கு, அந்த தொழில் பண்ணுறதுக்கான சில அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்கு தேவையான பணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரப்போகுது. ஸோ உங்கள் பிஸ்னஸை, உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் தான் கிங் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது உங்கள் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமும் அதில் நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம். ஸோ யாராவது ஒரு இதுக்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தீங்கன்னா கூட அந்த வாய்ப்புகள், ஹெல்ப் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. ஸோ திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகத்தை கொடுக்குங்க. ரொம்ப நாளாக டிலே ஆகிட்டு இருக்குது மேரேஜ் வந்து கல்யாணம் வரைக்கும் போயிட்டு கூட தடைப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னீங்க, கண்டிப்பாக அந்த நிலை அப்படிங்கிறது மாறும். உங்களுக்கு அதாவது ஒரு நல்ல மன வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்படுங்க.
காதல் சம்மந்தப்பட்ட விவகாரங்கள் கூட திருமணம் சம்மந்தப்பட்ட யோசனைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. அதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. ரொம்ப நாளாக வந்து பிரிஞ்சு வாழக்கூடிய தம்பதியினர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, விட்டு சென்றவர்கள் கூட விரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. என்ன பிரச்சனைனே தெரியல, திடீர்னு நல்லா தான் போயிட்டு இருந்ததுங்க, சம்மந்தமே இல்லாமல் எங்களுக்குள்ள ஒரு சின்ன குழப்பம் வந்தது, இன்றைக்கி ரெண்டு பேரும் பிரிந்து வாழ்ந்துட்டுருக்குறோம். ஸோ லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தது. சாதாரண ஒரு சின்ன விஷயந்தான் இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்குள்ளே பயங்கரமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு ரெண்டுமே வந்து லவ் வந்து பிரேக்கப் பண்ணுற அளவுக்கு சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவியை வந்து புரிஞ்சிக்கல, மனைவி கணவனை புரிஞ்சிக்கல, ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குங்க. எதுக்கெடுத்தாலும் சண்டை வருது, யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த சிம்ம ராசி அப்படின்னு சொல்லிட்டாவே ரொம்ப கோபம் ஜாஸ்தியாக இருக்குங்க. ரொம்ப எதுக்கெடுத்தாலும் வந்து பிடிவாதம் பிடிப்பாங்க, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுவாங்க, எதையும் புரிஞ்சிக்க முடியாத சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாத ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுட்டாங்க. இதனால் வந்து பேச ஆரம்பித்தாவே அது நல்லது சொல்ல வரோமா கெட்டது சொல்ல வரோமா அப்படிங்கிறது கூட கேட்க முடியாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. இதனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது. ஸோ தனக்கு தானாக விருப்பப்பட்டு போன வாழ்க்கை தான் சரியான விதத்தில் இல்லை, தனக்கு அமைஞ்ச வாழ்க்கையாவது நல்லபடியாக இருக்கணும், அதுலேயும் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது. ஏன்டா அந்த லைஃப்குள்ளே என்ட்ரி ஆனோம் நல்லா நினைக்கிற மாதிரி ஒரு சூழல். ஸோ இந்த நிலைகள்லாம் கண்டிப்பாக மாறுங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும், விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். உங்களை விட்டுட்டு போனதுக்கப்புறம் தான் அவங்க அதை நினச்சி வருத்தப்படுவாங்க, ஏன்டா இவங்களை மிஸ் பண்ணோம் அப்படிங்கிற அந்த அளவுக்கு சில சூழல்கள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த நிலைகள் மாறும், அவங்களே புரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. வீடு கட்டக்கூடிய யோகமும் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. என்னால் முடியாது, உங்களால் முடியாது அப்படின்னு மற்றவங்களாம் சொன்னாலுமே என்னால் அது கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிறத செஞ்சு காட்டக்கூடிய ஒரு காலகட்டங்கள். உங்கள் வீட்டு வேலையை நிச்சயமாக முடிப்பீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. நினச்ச பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படுங்க. அதுக்குண்டான வழிகள் கூடிய விரைவிலேயே கட்டாயம் நடக்கும். நல்ல சுப செய்திகள் வந்து சேருங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், கல்வி சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் கட்டாயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. பெண்களுக்கு இது ஒரு அரிய வகையான ஒரு காலகட்டங்கள். யாரெல்லாம் வந்து வேலை தேடிட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது ஏற்படுங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும், தான் நினச்சபடி ஒரு மன வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, தன்னை விட்டு பிரிஞ்சு சென்றவர்கள் கூட தங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். யாரெல்லாம் உங்களை வந்து புரிஞ்சிக்காமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இன்றைக்கி நிறைய விஷயத்தை இழந்துட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள்லாம் உங்களை தேடி வருங்க.
உங்களுக்கு மன நிறைவுகளும் மன நிம்மதிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கங்க. அதே நேரத்தில் அதனுடைய திசா புத்திகளும் கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாற்போல் சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.